நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தம்பதியர்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து பிணக்குகள் எல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக வாழ்வதற்கும் தாம்பத்திய உறவு முழு நிறைவுடன் நடைபெறுவதற்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர். அருளியிருக்கிற இடம் திருமணஞ்சேரி. அங்கே திருமணஞ்சேரியில் அருளாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற இறைவருடைய பேர் அருள்வல்ல நாகேஸ்வரர். அம்மையுடைய பேர் யாழின் மொழி அம்மை. பதிகத்துக்கு போகலாம். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், திருமுறைகளும் தேவாரமும் பண்ணோடையும் இசையோடையும் ராகத்தோடையும் தான் பாட வேண்டும் அப்படிங்கிற முறை இருந்தாலுமே கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும். திருவாசகமும் திருமுறைகளும் தேவாரங்களும் வீட்டுக்கு வீடு போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தினால அவர்களும் இதை படித்து ஓதி இறைவனை வேண்டி அவர்களுடைய துயர்களெல்லாம் தீங்கி அவர்களுக்கும் இறைவன் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாடி காமிக்காமல் படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். அயிலாரும் அம்பு அதனால் புறம் மூன்று எய்து குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூறு ஆகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுது ஏத்திய நெறியானை நீள் சடைமேல் நிகழ்வித்தவான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வினை பாருமே. எய்ப்பு ஆனார்க்கு இன்புறு தேனளித்து ஊறியை இப்பாலாய் என்னையும் ஆள உரியானை வைப்பான் மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விடையானை மேலுலகு ஏழும் இப்பார் எல்லாம் உடையானை ஊழி தோறு ஊழி உளது ஆய படையானை பன்னிசைப்பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லாருக்கு இல்லை அல்லலே. எரியார் பூங்கொன்றையினோடும் இளம் மத்தும் வெறியாரும் செஞ்சடையார மிளைத்தானை மறியாரும் கையுடையானை மணஞ்சேரி செறிவானை செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. மொழியானை முன்னொரு நால்மறை ஆறு அங்கம் பழியாமை பன்னிசை யான பகர் வானை வழியானை வானவர் ஏத்தும் மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. என்னானை என்னமர் சீரிமை யோர்கட்கு கண்ணானை கண்ணொரு மூன்றும் உடையானை மன்னானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேச நின்றார் பெரியோர்களை எடுத்தானை எழில் முடி எட்டும் இரண்டும் தோள் கெடுத்தானை கேடு இலா செம்மை உடையானை மடுத்து அற வண்டு இசைப்பாடும் மணஞ்சேரி பிடித்து அற பேண அற்றார் வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றம் கண்டானும் நெடுமாலும் கல்லானை கற்றன சொல்லித் தொழுது ஓங்க வல்லார் தல்மாதவர் ஏத்தும் மணஞ்சேரி எல்லாமாம் எம்பெருமான் கழல் ஏத்துமே. சற்றேயும் தாமரைவில் சமன் சாக்கியர் சொற்றேயும் வண்ணம் ஓர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல் வினை பற்றாவே. கண்ணாரும் காழியர்கோன் கருத்து ஆர்வித்த தன்னார் சீர்ஞான சம்பந்தன் தமிழ் மாலை மன்னாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார் பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை தினமும் வீட்டில் ஓதிக்கிட்டு வந்தோம்னா தம்பதியர்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற மனக்கசப்புகள் துயரங்கள் எல்லாம் நீங்கி தாம்பத்திய உறவு இன்பமாகவும் இல்லறம் இன்பமாகவும் அமைய இறைவன் அருள் செய்வான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.